ஹாய் மக்களே, இது உங்களுக்கான டாஸ்க்கு. எத்தனை பேர்த்தில் உங்களுக்கு ஜாதகத்தை நம்புறீங்க, இல்லை ஆன்மீகத்தை, ஆன்மீகம்னு பார்த்தீங்கன்னா கடவுளை எத்தனை பேர் நம்புறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் எத்தனை பர்சன்டேஜ் ஜாதகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு இவ்வளோ நடந்திருக்கு, அவங்க சொல்கிற கணிப்பு கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு நடந்திருக்கு, இல்லை அது சும்மா அவங்க சும்மா ஒரு கதையை விட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால் அது எனக்கு பெரும்பாலும் அது நடக்கிறது கிடையாது அப்படின்ட்டு அதுக்கும் உண்டான எப்படி சொல்கிறது உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் சில விஷயம் எப்படி சொல்கிறது, ஜாதகத்து மூலியமாக இருக்கட்டும் சரி, இல்லை என்னுடைய என்னோடய இதில் நடந்ததாக இருக்கட்டும் சரி, அது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஜாதகத்தை நான் பார்க்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எப்பவுமே நார்மலாக சொல்கிறது தான், உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை, தம்பி உனக்கு வந்து ராகு இப்படி இருக்கான், கேது இப்படி இருக்கான், சூரியன் அப்படி இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, இன்னும் டைம் சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாம் கரெக்டாக தான் போயிட்டுருப்போம். அங்கே ஒன்று என்ன சொல்லுவாங்க, மைண்ட் வாஷ் மைண்டு சொல்கிறது ஏதோ ஒன்று டிப்ரெஷன் பண்ணி மைண்டை குழப்பி விட்டு அவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், என்ன பண்ணுறது, அந்த ஒரு எதுக்குமே ஒரு தோணாத மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இது சில விஷயங்கள்ல ஜாதகத்தை ஜாதகம் பார்க்குறதும் சரி, எல்லா விஷயம் நடந்துகிட்ருக்கு. என்னென்னா இப்போ அதுலேயும் ஒரு நம்ம குறை சொல்ல முடியாது. சில விஷயங்கள் வந்து இப்போ நூற்றுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இல்லை ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இல்லை தேர்ட்டி பர்சன்டேஜ் நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவங்கவுங்க ஒரு கேரக்டரை பொறுத்து சேஞ்ச் ஆகும், ஆனால் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஆனால் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், டவுனோட வில்லேஜில் வந்து ஜாதகம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபீவராக நம்புவாங்க. ஏன்னா டவுனில் சில பேர் நம்புவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பட்டு இந்த வீடியோ பார்க்குற மக்கள் டவுனாக நீங்கள் டவுனில் சிட்டி சைடில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும். நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. கண்டிப்பாக அது ம நீங்களும் பார்க்கல இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த விஷயம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்திங்கன்னா வில்லேஜ் மக்கள் பீப்புள் வந்து கரெக்டாக நம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னென்னா இந்த ஜாதகமாக இருக்கட்டும், கடலாக கடவுளோடைய இதாக இருக்கட்டும், கண்டிப்பாக அதை நம்பி தான் தீருவாங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, இந்த புடுபுடுக்காரன் சில டைமில் வந்து பன்னெண்டு மணிக்கு எங்கெல்லாம் வில்லேஜ் டைமில் வந்து பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது அப்படின்ட்டு ஏதோ ஒரு உடுக்கை சொல்லிட்டு என்ன பண்ணுறது, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்குது, ஒரு ராணி வரப்பா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லை ஏதோ ஒரு கெட்டதை சொன்னாலும் சரி அதை அப்படியே நம்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து நம்புகிற எது சொன்னாலையும் நம்புகிற பக்கம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து பகுத்தறிவு கிடையாது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து இப்படிலாம் இருக்கா அப்படின்ற பகுத்தறிவு கிடையாது. ஆனால் சில டைம் வந்து ஜாதகத்துலேயும் பார்த்தாலையும், ஏன்னா சில பேர்த்துக்கு அக்யூரேட்டாக ஒன்று ஒன்று ஒர்க் ஆகும், இல்லை ஒன்று ஒர்க் ஆகுது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, என் வீட்டிலேயே நான் இருக்கேன், சும்மாவே இருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர், வேலைக்கே போகிறதில்ல, நாங்களும் இப்படியே இருக்கோம், நாங்களும் மேல் வந்த பாடு கிடையாது அப்படின்ட்டு சும்மா ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் பார்ப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி தாம்மா உங்கள் வீட்டில் வந்து கேது வந்து இப்படி இருக்கிறாரு, இல்லை சனியை வந்து பார்வை அடிப்படுது, வீட்டு வாஸ்து சரியில்லை, அப்படி சரியில்லை, இது நீங்கள் ஒரு சில இது பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முக்கால்வாசி வந்து அவங்க மேலேயும் குத்தம் சொல்ல முடியாது, முக்கால்வாசி நம்ம மேலே தான் குத்தம் சொல்லணும். ஏன்னா வச்சுக்கோ, நாம் ஒரு வேலைக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட அது ஒன்று ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும் இல்லையா? ஒரு கரெக்டாக அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும் தான் நாம் அதில் ஜெயிக்க முடியும். ஜெயிச்சு வந்தால் தான் நாம் அதுக்கான இதை சூழ்ச்சி பண்ண முடியும். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, ஜாதகத்துலேயும் சில பேர் வந்து நம்புகிறாங்க, நம்பாமலாம் கிடையாது. ஆனால் எங்கள் வில்லேஜ் பீப்புள் வந்து நிறைய பேர் நம்புகிறாங்க. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக அக்யூரேட் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் இன்றைக்கே வந்து ஜாதகத்தில் இப்படி இருக்குது, உனக்கு இன்றைக்கி நேரம் டைம் சரியில்லை, நீங்கள் போகாத அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க பீப்புள், அதை சொல்கிற வில்லேஜ் பீப்புள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சண்டையாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு சண்டையாகட்டும், அப்படி ஏதோ ஒரு பிரச்சனை அப்படி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து இந்த வில்லேஜ் மக்கள்லாம் வந்து ஜாதகத்தை தூக்கிட்டு போய் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்கு என்னன்னு தெரியல சாமி அப்படின்ட்டு ஜாதகம் பார்க்க வந்துருங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதுக்கான உண்டான சொல்யூஷன் என்னென்னா, ஜாதகமோ அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக அவங்க மனசை பொறுத்தா இருக்குது. ஏன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா அது கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உட்காந்து இதுக்கு ஒரு ஆலோசனை மாதிரி, இந்த பிரச்சனை எதனால் சண்டை வந்துச்சு, நமக்குள்ளே எதனால் சண்டை வருது, அதனால் யோசிச்சாவே அந்த சண்டையே வராது. திங்கிங் பண்ண ஆரம்பித்தா சண்டையே வராது. ஆனால் முட்டாள்தனமாக போயிட்டு அங்கே நம்ம என்ன பண்ணுவோம், ஜாதகத்தை கொண்டு போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்ட்டு யோசிச்சு பேசிகிட்டு இருப்போம். அவங்க என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் ஒரு இருக்கிற குட்டையில் நல்லா தெளிவாக தான் இருக்கும் தண்ணி, அது இன்னும் நம்ம என்ன சொல்லுவாங்க, குழப்பி விட்டுருவாங்க. அதில் இன்னும் என்னென்ன தெளிவாக இருக்குன்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி தான் சில ஜாதக விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஜாதகத்தை பற்றி தப்பாக சொல்ல வரல. ஆனால் வந்து சில விஷயங்கள் எப்படி சொல்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கரெக்டாக நடக்கலாம். ஏன்னா என்ன என்னோடய வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா எப்படி சொல்கிறதுன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, எங்கள் நான் எங்கே சொல்கிறேன், எனக்கு ஜாதகம் கிடையாது. இருந்தாலையும் எங்களுடைய பிரதருடைய சன்னுக்கு சன்னுக்காகட்டும் அவங்களுடைய அடிப்படையில் வந்து ஜாதகம் வச்சு பார்க்கும்போது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், டைம் ஆகும், சில படிகாரங்கள், அதாவது சில படிகாரங்களை செஞ்சால் மட்டும்தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற சில இதெல்லாம் நடந்தது. அதை படிகாரம் பண்ணிவிட்டு சில இதெல்லாம் கொஞ்சம் ஒரு நாலு ஒரு நாலஞ்சு மாதம் வந்து தள்ளி போணுச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சிச்சு. சில விஷயங்களை நம்பலாம். ஏன்னா ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் சில விஷயங்கள் நம்பலாம். அதாவது நம்ம நம்ப முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதில் என்ன நான் முன்னாடியே ஒரு முன்னாடி ஒரு கோரிக்கை என்ன வச்சுருக்கேன்னா, ஜாதகங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யாருக்கு வந்து கரெக்டாக ஒத்தாகுது, கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது, இல்லை இது எல்லாமே வந்து ஒரு இதுதான், நம்ம எல்லாமே நடக்கிற முறை தான் அப்படி இருக்குன்ட்டு யாருக்கும் நமக்கு தெரியாது. அதனால் அதுவும் இல்லாமல் நம்ம கோயிலுக்கும் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், அம்மா தாயே ஏதாவது நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், இப்படி காசு பேர் புகழ் பணம் எல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு நிறையா வேண்டிக்குவோம். அதே மாதிரி அந்த கடவுள் சில சில விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு டைம் ரெண்டு டைம் வழி காட்டுவார். அதில் அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு ரெண்டு மாதம் நல்லா ஒரு ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்போம். வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்போம். இதெல்லாம் நினச்சிட்டு இருப்போம், அதெல்லாம் கடவுளோட அனுகிரகம் அப்படின்ட்டு இருப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், திடீர்னு வருவோம், ஊருக்கு வருவோம். ஊருக்கு வந்து என்ன பண்ணுவோம், வேலைக்கு போக மாட்டோம். நல்லா சொல்கிறது வீட்ல நல்லா சுற்றிட்டு ஜாலியாக அப்படின்ட்டு, ஏன்டா அடுத்த டைம் வேலைக்கு போகிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறது அப்படின்ட்டு நம்ம உட்காந்துருவோம். அப்போ என்ன பண்ணுவோம், இருக்கிற சுற்றி இடத்துல வந்து கடன் வாங்குவோம். கடன் வாங்கிட்டு ஃபுல்லாக கடன் ஆகிடுச்சு பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவோம். இதில் வந்து கடவுளை நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவோம். என்னடா கடவுளே, நாம் இவ்வளோ பாடுபட்டும் நமக்கு முன்னேறல, நம்ம இன்னும் அடிமட்டத்தில் இருக்கோம் அப்படின்ட்டு கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவோம். இதில் என்ன இருக்குன்னா, கடவுளை திட்டுறதும் நாம் தான், கடவுளை வணங்குறதும் நாம் தான். இது ஒரு முட்டாள்தனமாக அந்த மக்கள் பீப்புள் மட்டும் தான் இருக்காங்க. அதாவது நம்ம ஒரு முன்னேறணும் அப்படின்னா கடவுள் கரெக்டாக அதை வழியை மட்டும் தான் காமிப்பார். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம முன்னேற முடியும். நம்ம வந்து நான் முன்னேறல, நான் வந்து இன்னும் கோயில் குளத்துக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து இவ்வளோ தூரம் நான் எப்படி சொல்கிறது கும்மிடிக்கு நிறைவேற்றிட்டுருக்கேன், நிறையா இதெல்லாம் பண்ணி தானம் தர்மம் பண்ணிகிட்ருக்கேன். அது தானம் தர்மம் பண்ணுறது தனிப்பட்ட விஷயம். அது வந்து இப்போ நீ உன் மனசார நீ ஒருத்தருக்கு கொடுக்குற அப்படிங்கிறத தர்மம், அது உனக்கு தனிப்பட்ட விஷயம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் இப்போ நான் வந்து முன்னேறணும், நான் இவ்வளோ வந்து கோயிலுக்கு நான் போய் குளத்துக்கு போயிட்டு நான் இன்னும் எனக்கு அந்த கடவுளை நான் ஏறாத கடவுளை கிடையாது, இன்னும் நான் வணங்காத கோயில் கிடையாது அப்படின்னா கடவுளை வந்து உனக்கு நீ உட்காந்தே இருந்தாலையும் கடவுளை முன்னேற்றி கொடுக்க மாட்டார். நாம் அதுக்கான முயற்சியை அவர் வழி தான் காட்டுவார். நாம் அதுக்கான முயற்சியை நம்ம கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். அப்படி எடுக்காமல் விட்டோம்னா அது நம்ம கடவுள் நாமளே திட்ட ஆரம்பிச்சிருவோம், இது என்னடா கடவுள் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுவும் இல்லாமல் இப்போ ஜாதகத்துலையா இருக்கட்டும், ஜாதகம் என்ன பண்ணுவாங்க, அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி நம்ம குடும்பத்தில் நடந்தாலையும் இல்லைப்பா இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கு, இதில் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விஷயங்களும் சில விஷயங்கள் வந்து நமக்கு அதில் நன்மையும் இருக்குது. ஏன்னா நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும், கரெக்டாக நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அதில் சில விஷயங்கள் நன்மையும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, வாழ்க்கையில் இப்படி இருக்குது, உனக்கு இப்படி ப்ராப்ளம், அந்த சூழ்நிலையை கரெக்டாக நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், அன்னைக்கு மட்டும் பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு பார்த்துட்டு வந்துடுவோம். பார்த்துட்டு வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் அப்படியே அமைதியாக இருப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வேலையை நம்ம காட்ட ஆரம்பிச்சிடும். இதில் தப்பு என்னென்னு இருக்குன்னா நம்ம சைடு தப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம ஜாதகத்து ஜாதகத்து பிரச்சனையோ கடவுள் பிரச்சனைலாம் கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவன் அவன் மனசில் பொறுத்து தான் இருக்குது. அவன் என்ன நினைக்கிறான், நான் இப்படி ஆகணும் நான் அப்படி ஆகணுங்கிறது அவனுடைய மனசு குறிக்கோள் தான் இருக்குது. ஏன்னா அதுக்கான முயற்சியை நம்ம ப இருக்கிற சொல்கிறது எடுக்கிறதே கிடையாது. சும்மா ஜாதகத்தை பார்த்து வந்தாலும் சரி, இல்லை நம்ம கடவுள்கிட்ட போனாலும் சரி, அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கிறதே கிடையாது. அதுதான் நம்மளோட மிஸ்டேக்கு. இதில் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்லுவேன்னா, கடவுள் இருக்கா இல்லை ஜாதகம் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனால் எத்தனை பேர் வந்து கடவுளை நம்புறீங்க, அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எத்தனை பேர் ஜாதகத்தை நம்புறீங்க, அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது பார்க்கும்போது சாரி பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வாய்வு கொஞ்சம் சொல்கிறது ஸ்லீப் ஆகுது. நம்ம என்ன வச்சுக்கோம், ஒரு கையில் செல்ஃபோனை பிடிச்சிக்கிட்டு இப்படி பேசுகிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது இந்த வீடியோவில் மிஸ்டேக் ஏதாவது தவறுகள் இருந்தால் மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய பேர் மக்கள் வந்து ஸ்கிப் பண்ணி விட்றீங்க. நான் என்ன சொல்ல வரேன், எதுக்கான அப்படின்னு நீங்கள் முழுசாக பார்க்குறதில்ல. அதனால நிறைய பேர் ஜாத ஜாதக ஜாதகத்தில் சொல்லுவாங்க, அதாவது இந்த ராகு கேது அப்புறம் சூரியன் அப்புறம் செவ்வாய் அப்புறம் வந்து புதன், இது இதெல்லாம் சுக்கிரன் அப்புறமேட்டுக்கு சந்திரன், இதெல்லாம் சொல்லி நிறைய இதெல்லாம் விஷயம் நடந்துகிட்ருக்கோம். சிலர் சொல்லுவாங்க, ஏம்மா உங்கள் வீட்டில் வந்து சனி பார்வை இது மாதிரி தான் பண்ண இந்த இதில் இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து உக்கிரன் வந்து சொல்கிற சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கான், அதனால் நீங்கள் அமோகம் போயிடுறீங்க அப்படின்ட்டு. இந்த இதில் காலகட்டத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னுடைய குறி என்னுடைய கன்னிராசி கன்னிராசி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்னிராசி இன்றைக்கி அற்புதமான இந்த வருஷம் அற்புதமான நாள், இன்னும் ஒரு ஆறு ரெண்டு மாதம் மூணு மூணு மாதத்தில் அவங்க அமோகமாக மேலே வந்துடுவாங்க, பெரிய பிஸ்னஸ்மேன் ஆவாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. கன்னிராசி தான் நான் பாருங்கள் இன்னும் இப்படியே தான் இருக்கேன். அப்படிலாம் கிடையாது. எந்த ஜாதகமே உண்மையும் கிடையாது. அதில் பொய்யும் கலந்துருக்கு, பாதி உண்மையும் கலந்துருக்கு. அது சில விஷயம் வந்து என்னென்னா, அது நாம் முன்னேறணும், நாம் பணக்காரன், நாம் பாடுபடணும், நாம் கஷ்டப்படணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலையும் அது சமாளிக்கக்கூடிய திறமை நம்மளுக்கு வேணும். என்றைக்கும் வந்து நாம் சரி இவ்வளோ பிரச்சனை நடக்குது, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்ட்டு ஜாதகத்துக்கு கொண்டு போய் பார்த்தோம்னா அது இன்னுமே நம்மளை குழப்பமாக உண்டாக்கிடுவாங்க. அதேமாதிரி கோயிலுக்கு போகிறது நான் தப்பு சொல்ல வரல. கோயிலில் சில விஷயங்கள் உண்மையும் இருக்குது. ஏன்னா கடவுளை இல்லாத நாம் இருக்க மாட்டோம். ஏன்னா கடவுளை இல்லாமல் இந்த அனுகிரகமாக இயங்காது. அதனால் கடவுளை கண்டிப்பாக இருப்பார். அதனால் என்னுடைய கோரிக்கை என்ன உங்கள்கிட்ட முன் முன் வச்சுருக்கேன்னா, மக்களோட உங்களோட பார்வைக்கு என்ன நான் முன் வச்சுருக்கேன்னா, உங்களை எத்தனை பேர் ஜாதகத்தை நம்புறீங்க இல்லை கடவுளை நம்புறீங்க அப்படின்னு தான் நான் முன் வச்சுருக்கேன். ஏன்னா சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை மறக்காமல் கீழே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும் என்னான்ட்டு. நான் சும்மா ஏதோ எனக்கு தெரிஞ்ச நான் பேசியிருக்கலாம். ஏன்னா மக்களாகிய உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். நான் ஏன்னா வயசுலேயும் சரி அனுபவத்துலேயும் சரி நான் ரொம்ப கம்மி தான். ஏன்னா சில இந்த வீடியோ பார்க்குற சரி நிறைய பேர் மக்கள் வந்து அனுபவத்துலேயும் சரி வயசுலேயும் சரி நிறைய பேர் உயர்ந்தவங்களாக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய கோரிக்கையை நான் நேர ஏற்றுக்கிறது எனக்கு கொஞ்சம் இதுதான், நான் அதை தப்பு சொல்ல கிடையாது. அதாவது ஜாதகம் உண்மையா இல்லை இப்படி பொய்யா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது உங்களுடைய பார்வைக்கு நான் கொண்டு வரேன். மக்களுடைய தீர்வு தான் நிரந்தரமான தீர்வு. ஏன்னா அரசாங்கம் கூட சில விஷயங்களை வந்து மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் மக்களுடைய தீர்ப்புங்கிறது இறுதியான தீர்ப்பாக அமையும் கண்டிப்பாக அது. ஏன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் சில சமயத்தில் சில சமயத்தில் கிடையாது, நிறைய படத்துலேயே அவர் சில இந்த டைலாக்கு சொல்லுறது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எப்படி சொல்கிறது, மக்கள் தீர்ப்பே இறுதியான தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறது கரெக்டான அந்த வார்த்தை. அது எனக்கு இந்த மைண்ட் இந்த நேரத்தில் இந்த மைண்ட் செட்டிங் வந்தது. அதனால் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.